Welcome to YEES ACADEMY. இது காவலர் மற்றும் இராணுவ பயிற்சி மையம், கல்பாக்கம். சரி, நம் இலக்கு SSC GD. எஸ்எஸ்சிஜிடியில் பார்த்தீங்க அப்படின்னா மேக்ஸ் இல்லாமல் வீதம் மற்றும் விகிதாச்சாரம் பகுதி 3 நம்ம பார்க்குறோம். இதுக்கு முன்னாடி நம்ம பகுதி 2, பகுதி 1 ரெண்டு வீடியோ போட்டாச்சு, சரிங்களா? இது மட்டும் இல்லாமல் உங்களோட வேண்டுகோளுக்கு எல்லா மேக்ஸ் வீடியோவுமே பிளேலிஸ்ட்டில் போட்டாச்சு, சரிங்களா? பிளேலிஸ்ட்டில் போய்ட்டு நம்மளோட ப்ரீவியஸ் மேக்ஸ் வீடியோ எல்லாமே பாருங்கள், சரிங்களா? வாங்க, இன்றைக்கி வீதம் அண்ட் விகிதாச்சாரத்தில் பகுதி 3, மூன்றாவது பார்ட் நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். சரி, ரைட், பாருங்க. ஏயின் வருமானத்தின் 25% பியின் வருமானத்தின் 35%த்திற்கு சமம், சரிங்களா? அப்போ ஏயின் வருமானத்தோட 25% பியின் வருமானத்தோட 35%த்திற்கு சமம் எனில் ஏ மற்றும் பி ஆகியோரின் வருமானங்களின் வீதம் என்னன்னு கேட்குறாங்க. வருமானங்களின் விகிதம் என்னன்னு கேட்குறாங்க. சரி, இப்போது பாருங்கள், நான் இதை எப்படி எழுதுனேன் அப்படின்னா ஏயின் 25% that is equal to பியின் 35%. ஸோ இந்த மாதிரி நம்ம சிம்பிளாக ஒரு ஈக்குவேஷன் மாதிரி ஃபார்ம் பண்ணிக்கிறோம். இப்போ ஏக்கும் பிக்கும் கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணுறோம்? ஏ பி எழுதிக்கிறோம். ஏ கண்டுபிடிக்கணும்னா ஏ இது ஃபுல்லாகவே மறைச்சிக்கோங்க. அப்போ பியில் எது நம்பர் இருக்கோ, ஸோ ரெண்டுமே சேம் யூனிட்டில் இருக்கணும். பர்சன்டேஜ்னா பர்சன்டேஜில் இருக்கணும், தசமத்தில் இருக்குன்னா தசமத்தில் இருக்கணும், ஃப்ராக்ஷன் அதாவது பின்னத்தில் இருந்துச்சுன்னா பின்னத்தில் இருக்கணும். பாருங்க, ரெண்டுமே பர்சன்டேஜ் இருக்குது அப்படின்னா நான் இப்போ ஏன்ற பகுதி மொத்தமாக மறைச்சிட்டேன். ஸோ இந்த பக்கத்தில் என்ன நம்பர் இருக்கோ அந்த நம்பரை ஏ கீழே எழுதிக்கலாம், சரிங்களா? அவ்வளோதான். சரி, பின்னா பி கீழே இதை மறைச்சிக்கிட்டேன், ஏயோட நம்பரு இங்கே எழுதிக்கும். இவ்வளோதான், ஒரே ஸ்டெப்பு தான், சரிங்களா? ஸோ இதை சிம்பிளை பண்ணுங்கள். 7 5 35, ஐ 5 25. ஸோ அப்போ ஏ பிக்குமான வருமானங்கள் வீதம் என்ன? 7:5 ஆப்ஷனில் பாருங்கள், இதுதான், சரியா? ஸோ இந்த மாதிரி கொடுத்துட்டாங்கன்னா நீங்கள் குழம்ப வேண்டாம். சிம்பிளாக இதுதான் ஸ்டெப்பு. இந்த ஸ்டெப் ஏன்னா பியில் என்ன வேல்யூ இருக்கும். சப்போஸ் இன்னும் சிஇன் அப்படின்னா சிஇன் ஒரு 10% இருக்குன்னு வச்சுக்கோங்க. சப்போஸ் வச்சுக்கிறோம் அப்படின்னா ஏ கண்டுபிடிக்கணும் என்ன பண்ணுறோம்? இந்த ரெண்டையும் பெருக்கி இங்கே போட்டுக்கணும். பி கண்டுபிடிக்கணும்னா இதை இதை பெருக்கணும். சி கண்டுபிடிக்கணும்னா இதை பெருக்கணும். அது நம்ம ஏற்கனவே ஃபஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தான் பண்ணணும். சரி, அப்போ நமக்கு ஏபி இருக்கிறனால ஏஏ மறைச்சிட்டா பியில் இருக்கிற நம்பர் எழுதணும், பிஏ மறைச்சிட்டு ஏல இருக்கிற நம்பர் எழுதுனா விகிதம் கிடைச்சிது. ஸோ அவ்வளோதான். ஸ்டெப் வந்து ஈஸியாக முடிஞ்சிடும், ரொம்ப குழம்பாமல் கரெக்டாக பாருங்கள், சரியா? ரைட், அடுத்து பாருங்கள். 12 மற்றும் 30 ஆகியவற்றின் மூன்றாவது விகிதாச்சாரம் மற்றும் 9 மற்றும் 25 ஆகியவற்றின் இடைப்பட்ட விகிதாச்சாரம் அல்லது சராசரி மீன் விகிதாச்சாரம், சராசரி விகிதாச்சாரம். அப்போ மீன் ப்ரொபோர்ஷன் சொல்லுவோம், சரிங்களா? மீன் ப்ரொபோர்ஷன். இது என்னது? தேர்ட் ப்ரொபோர்ஷன், சரிங்களா? Third proportion.
ஸோ மீன் ப்ரொப்போர்ஷனுக்கும் சாரி தேர்ட் ப்ரொப்போர்ஷனுக்கும் மீன் ப்ரொப்போர்ஷனுக்கும் உள்ள வீதம் கேட்குறாங்க. ரெண்டையும் கண்டுபிடிச்சா அதுக்குள்ள வீதம். தேர்ட் ப்ரொப்போர்ஷன் என்னது? தேர்ட் ப்ரொப்போர்ஷனாக பி ஸ்கொயர் பை ஏவா? ஸோ எஸ்ட்டு மீன் ப்ரொப்போர்ஷனோட ஃபார்முலா என்ன? ஏபி. இதானே ரெண்டுக்கும் உள்ள வீதம் பார்க்குறோம். சரி, தேர்ட் ப்ரொப்போர்ஷன் பாருங்கள். 30னா 30 இன்ட்டு 30 பை ஏ வந்து என்னது? 12. சரி, 12 is to இந்த பக்கம் பாருங்கள் 9 is to 25 எழுதிட்டேன்னா இப்போ பாருங்கள் அடிக்க முடியுமா பாருங்கள். 4 3 12, 5 3 30. ஆமாவா? சரி, இப்போது ஈரெண்டு 4, 15 2 30, ஓ ரெண்டு 2, ஐ ரெண்டு 10. ஸோ இதை ரெண்டே பெருக்கினா நமக்கு என்ன வரும்? 15 75ன்னு வரும். ஸோ 75 எழுதிக்கிட்டேன். இந்த பக்கம் ரூட் 9, அதாவது ஸ்கொயர் ரூட் ஆஃப் 9 வந்து என்ன வரும்? 3 வரும். அதே மாதிரி ஸ்கொயர் ரூட் வந்து 5 வரும். ஸோ இது ரெண்டே பெருக்கினா எனக்கு என்ன? 15 வந்துடும். சரியா? அவ்வளோதான். இது இப்போ இதை டிவைட் பண்ணுங்கள். ஒரு 15 15, 5 15 75. ஸோ இதோட தேர்ட் ப்ரொப்போர்ஷனுக்கும் மீன் ப்ரொப்போர்ஷனுக்கும் உள்ள விகிதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5:1 அப்படிங்கிறது தான் ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கொஸ்டினாக மூன்றாவது விகிதாச்சாரம் என்னன்னு அது ஃபார்முலா தெரிஞ்சுக்கணும். இடைப்பட்ட விகிதாச்சாரம் அல்லது சராசரி விகிதாச்சாரம் அப்படின்னா ரூட் ஆஃப் ஏபி, அது ஃபார்முலாவை நம்ம வந்துட்டு அது ரெண்டுக்கும் உள்ள விகிதம் கேட்குறாங்க. சரியா? சரி, அடுத்து பாருங்க. ஒரு தொகை ரூபாய் 6400 மூன்று தொழிலாளர்களால் பிரித்து கொள்ளப்பட்டது. ஸோ 6400 ரூபாயை மூன்று தொழிலாளர்கள் பிரிச்சுக்கிறாங்க. எந்த விகிதத்தில் பிரிச்சுக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3/5, 2, 5/3 என்கிற விகிதத்தில் பிரிக்கப்பட்டால் இரண்டாவது தொழிலாளருக்கு, அதாவது பி கிடைக்கும் பங்கு என்ன, இரண்டாவது தொழிலாளருக்கான பங்கு கேட்குறாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி பின்னமாக இருந்துச்சுன்னா நம்ம ஏபிசியோட விகிதத்தை முதல்ல கண்டுபிடிச்சிக்கணும். ஸோ ஏ பி சி என்ன கொடுத்துருக்காங்க? 3/5, 2, 5/3. ஸோ இந்த மாதிரி பின்னமாக இருந்துச்சுன்னா விகிதாசாரம் எல்லாத்துக்குமே ஒரு எல்சிஎம் எடுத்துகிட்டு பாருங்கள். அப்போது இது கீழே 1 இருக்குன்னு அர்த்தம். அப்போ நமக்கு இது எல்சிஎம் எடுத்தால் என்ன வரும்? 15ன்னு வருமா? ஸோ என்னது? அப்போ இங்கே 3ஆல் பெருக்கணும், அது 15 ஆகும். அப்போ மேலே 3ஆல் பெருக்குங்க, 3 9. ஸோ இங்கே நமக்கு 15ஆல் பெருக்கணும், இதுவும் 15ஆல் பெருக்கணும், 15 2 30. அடுத்து பாருங்கள், இது 5ஆல் பெருக்கணும்னா 15 வந்துருமா? ஸோ மேலே 5 25. ஸோ இதுதான் நமக்கான ஏபிசி அந்த மூன்று பேருக்கான விகிதம். சரி, இப்போ என்ன சொல்கிறாங்க பாருங்க. மொத்த விகிதம் எவ்வளவு? 30, 55, 9, 9 5 14 4, மீதி 1, 3 3 6. ஸோ 64 பங்கு தான் எவ்வளவு? 6400 ரூபான்னு கொடுத்தாங்க. சரியா? மொத்தம் 64 பங்கு, மூன்று பேரும் மொத்த பங்கு 64 பங்கு, அது எவ்வளவு? 6400 ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ அப்போ ஒரு பங்கு எவ்வளவு அடித்தோம் அப்படின்னா ஒரு பங்கு நமக்கு 100 ரூபான்னு கிடச்சிருச்சு. சரி, இப்போ என்ன கேட்குறாங்க? இரண்டாவது நபரோட பங்கு என்ன? 30 பங்கா? அப்போ 30 × 100 எவ்வளோ வரும்?
அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாவது நபருக்கு கிடைத்த தொகை, பங்கு தொகை எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3000 ரூபாய். சரிங்களா? 3000 ரூபாய். ஸோ இந்த மாதிரி பின்னத்தில் கொடுத்துருந்தாங்க அப்படின்னா நம்ம அதுக்கு எல்சிஎம் அடிச்சுட்டு இந்த மாதிரி பங்கு ரேஷியோ என்னன்னு பார்க்கணும். சரிங்களா? அப்போ ரேஷியோ என்னது 9:30:25 அப்படின்னு கண்டுபிடிச்சிட்டோம். இப்போ இது மொத்த பங்கு தான் 64, 64 பங்கு தான் எவ்வளவு? 6400 பிரிச்சுக்கிட்டாங்க அப்படின்னா அதில் ஒரு பங்கு எவ்வளவு அடிச்சோம்னா 100 ரூபான்னு கிடச்சிது. ஸோ பியோட இரண்டாவது நபரோட பங்கு 30 பங்கா, அப்போ ஒரு பங்கு 100 ரூபான்னா 30 பங்கு அளவு 3000 ரூபா. சரியா? ரொம்ப சிம்பிளான கணக்கு தான், பார்க்க கொஞ்சம் குழப்புற மாதிரி தெரியும். சரியா? அதனால் கொஸ்டின் நல்லா வாசிங்க. ஒரு எண்ணின் 31% மற்றும் அதே எண்ணின் 13% இரண்டிற்கும் இடையே உள்ள வித்தியாசம் 576 எனில் அந்த எண்ணின் 15% எவ்வளவு? சரி, அப்போ அந்த எண் என்னன்னு கேட்குறாங்க. எண் என்னன்னு தெரியாது. அந்த எண் அந்த நம்பரை கண்டுபிடிச்சிட்டு அந்த நம்பரோட 15% கண்டுபிடிக்கணும். சரியா? ஸோ நான் அந்த எண்ணை வந்து என்ன தெரியாது, நல்லா எக்ஸ்ன்னு வச்சுக்கிறேன். இந்த எக்ஸோட 31%. ஸோ வித்தியாசம்ன்றதுனால என்ன பண்ணுறேன், மைனஸ் போடுறேன். அந்த இன்னும் அதே நம்பரோட 13% எவ்வளவு? ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம் 576. ஆமாம் தானே? ஒரே ஸ்டெப்பு தான். சரிங்களா? இப்போ ரெண்டுக்கு நான் எல்சிஎம் 100 எடுக்கிறேன். எடுத்தால் அது என்னது? 31x minus 13x that is equal to 576. So இப்போ ரெண்டையும் கழிச்சு அப்படின்னா வந்து 11 3 வச்சுன்னா 8. அப்போ 18x that is equal to 576 into 100. ஓகேவா? ஸோ இப்போ நான் இதை அடிக்கிறேன் பாருங்கள். ஓரம் ரெண்டு ஓரம் ஈரம்பதை ஒன்பதாம் வாய்ப்பால் அடிக்கிறேன். ஈரம்பது 18. சரியா? ஆறொம்பது 54, இது 3 36, 4 9 36, 34 36. மறுபடியும் ரெண்டாவது டேட் பண்ணுங்கள். 3 2 6 2. ஸோ எக்ஸோட வேல்யூ என்னது? 3200. ஸோ அந்த எண் என்னது? 3200 கண்டுபிடிச்சோம். இப்போ அந்த எண்ணோட 15% கேட்குறாங்க. அப்போ இதோட 15% என்னவா இருக்கும்? ஸோ 15/100ன்னு அடிச்சோன்னா 2 ஜீரோ அடிச்சிருங்க. அடிச்சிட்டோம்னா 15 2 30 0 மீதி 3, 5 3 45 3 48. அப்போ அந்த எண் 3200ஓட 15% எவ்வளவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா 480. ஆப்ஷன் ஏன்றதான் சரியான ஆன்சர். ஸோ ஸ்டெப்பு கரெக்டாக அந்த போட்டோம் அப்படின்னா நமக்கு இதெல்லாமே ஈஸியாக வந்துடும். சரிங்களா? அந்த ஸ்டெப்பு போடுறது தான் நம்மளோட கணக்கே இருக்குது. அடுத்து பாருங்க, ஒரு குறிப்பிட்ட தொகையின் 32% 60% 40% ரூபாய் 432 எனில் அந்த தொகை என்ன? சரிங்களா? இது சிம்பிளிஃபிகேஷன் மெத்தட்லேயே நம்ம பார்த்துருக்கோம். சரியா? பர்சன்டேஜ் பேஸ்டு சிம்பிளிஃபிகேஷன்ற மாதிரி வரும். இதில் பாருங்கள், ஒரு குறிப்பிட்ட தொகை நம்ம எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். எக்ஸில் 32%, 32/100 இன்ட்டு 60/100 இன்ட்டு 40/100 இன்ட்டு, சரியா? இது எவ்வளோ கொடுக்குறாங்க? 432ன்னு சொல்லியாச்சு. சரி, பாருங்கள், 1 0 1 0 2 1 0 2 0 அடிச்சிட்டேன். ஸோ வேற எங்கேயும் அடிக்க முடியாது. சரி படிங்க, 1 4 4 1 4 0, இது என்னங்க 32. சரி, 6 அடிக்கலாமா? 1 6 ஓர் ஆறு ஆறு, மீதி நாலு 48, ஆறு 36, ஏழு ஆறு 42, என்ன 48. சரி, இப்போ ரெண்டாவது டிவைட் பண்ணுறேன். ஒம்பத்தி ரெண்டா 18, ஓ ரெண்டு ரெண்டு, மீதம் ஆறு ரெண்டு 12. சரி, மறுபடியும் என்ன இருக்கலாம்? நாலு ரெண்டு நாலு 16, 25 நாங்கள் 100. மறுபடியும் ஒரு நாள் நான்கு, 25 நாங்கள் 100. சரி, அப்போ இது எக்ஸை மட்டும் நான் இந்த பக்கம் வச்சுக்கிறேன். அதெல்லாம் அங்கே போகும். 9 இன்ட்டு 25 25 625ன்னு வரும். இப்போ ரெண்டே பேருங்க. ஒம்பத்தி அஞ்சு நாற்பத்தி அஞ்சுக்கு அஞ்சு, மீதி நாலு. ஒம்பத்தி ரெண்டு 18 நாலு 22க்கு ரெண்டு, மீதி ரெண்டு. ஒம்பத்தி ஆறு 54 ரெண்டும் 56. 5625 ஆப்ஷனில் இருக்கான்னு பாருங்கள். ஸோ 5625ன்றது தான் ஆன்சர். ஸோ கொடுத்துருக்கிறத இந்த இன்னு அப்படின்னா பெருக்கல் போடுங்க. 32% சொல்லிட்டாலே நம்ம என்ன பண்ணோம்? 32/100 எழுதணும். மறுபடியும் இந்த இன்னுக்கு ஒரு பெருக்கல் போட்டு போடலாம். இது சிம்பிளிஃபிகேஷன் மெத்தட்லேயே நம்ம பார்த்துருப்போம். ரைட், இது பாருங்க, இதுவும் பெரிய கொஸ்டின் மாதிரி தெரியும், ஆனால் கொஸ்டினில் ஒன்றுமே கிடையாது. கரெக்டாக பாருங்கள். 33,630 தொகையை ஏ, பி மற்றும் சி மூவருக்கும் பிரித்து கொடுக்க வேண்டும். அதாவது 33,630 பிரித்து கொடுக்கணும். ஏ மற்றும் பி இருவருக்கும் கிடைக்கும் தொகையின் விகிதம் எவ்வளவு? 3:7. அப்போ ஏக்கும் பிக்குமான தொகையோட விகிதம் 3:7 கொடுத்துட்டாங்க. பி மற்றும் சிக்கான இருவருக்கும் கிடைக்கும் தொகையின் விகிதம் 6:5 கொடுத்துட்டாங்க. சரியா? இருக்குமாறு பிரிக்க வேண்டும் எனில் பிக்கு கிடைத்த தொகை என்ன? சரி, ஒன்றும் இல்லை பாருங்க. ஏக்கும் பிக்குமான வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? ஏக்கும் பிக்குமான வீதம் 3:7. ஸோ 3 7ன்னு எழுதிட்டேன். அடுத்து பிக்கும் சிக்குமான வீதம் என்ன கொடுத்துருக்காங்க? 6:5. ஸோ 6 5ன்னு போட்டேன். அவ்வளோதாங்க. சரி, நம்ம இந்த மாதிரி மாடலில் சரி இந்த இதை கொண்டு வந்துட்டு தெரிஞ்சிச்சு அப்படின்னா நமக்கு கணக்கே முடிஞ்சு வச்சாங்க. சரி, இந்த பாருங்க, பக்கத்தில் இதையே ஃபில் பண்ணுறோம் 7, இங்கே பக்கத்தில் 6 ஃபில் பண்ணுறோம். பாருங்க, 6 3 18, 7 6 42, 7 5 35 தான் மூன்று பேருக்குமான விகிதம். சரி, அப்போ மொத்த தொகை 33,630. ஸோ மொத்த பங்கு பெருங்க, சாரி கூட்டுங்க. 5 2 7, 8 7 15க்கு 5, மீதி 1, 4 4 8 1 9. அப்போ 95 பங்கு எவ்வளவு நமக்கு? 33,630 ரூபாய். ஸோ மொத்த பங்கு தான் மொத்த தொகை. ஆமாம் தானே? ஸோ மொத்த பங்கு எவ்வளவு? 95 பங்குனா 33,630. இப்போ டிவைட் பண்ணுங்கள். ஓரஞ்சு அஞ்சு, மீதம் 45, 95 45. மறுபடியும் வைக்கிறேன். 6 5 30, மீதி 3 36, 7 5 35, மீதி 3 13, ஈரஞ்சு 10, மீதி 3 30, 6 5 30. சரியா? சரி, அப்புறம் நம்ம ஏற்கனவே சொன்னது என்னென்னா, இந்த பக்கம் ஒரு பகா எண் ப்ரைம் நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா அந்த பக்கம் இருக்கக்கூடிய அதோட மடங்காக தான் இருக்க முடியும். சரியா? அப்போ டிவைட் பண்ணி பாருங்கள். 6 7 2 6 19ஆல் நம்ம டிவைட் பண்ணுறோம். ஸோ இதை 20ன்னு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா என்னது 3 மடங்கு ஆகுதா? 20 60 ஆகுது. ஸோ 3ஆல் நான் டிவைட் பண்ணுறேன். பெருக்கிறேன். 53 3 27 7, மீதி 2, 1 3 3 2 5. சரி, மீதி என்ன 10 வரும். ரெண்டா அந்த 2 தானே? ஆமாம், இந்த ரெண்டா கீழே இருக்குது. இப்போ 102னா அரௌண்டு 100ன்னு வச்சுக்கோங்க, இது அரௌண்டு 20ன்னு வச்சுக்கிறோம். அப்படின்னா 5 மடங்கா 5 20. அப்போ 5ஆல் பெருக்கிறேன். ஸோ 9 5 45க்கு 5, மீதி 4, ஓரஞ்சு 5 4 9, அப்படின்னாலும் மீதி 76 வரும். சரியா? சரி, இப்போ இதே பார்க்குறேன். அரௌண்ட் 18 வச்சுக்கிட்டோம்னா 20னா 4 மடங்கு ஆகுமா? ஸோ 4 4 பெருக்குங்க. 9 4 36 6, மீதி 3, 1 4 4 3 7 0 ஆயிரும். ஸோ 354 வருது. அப்போ ஒரு மடங்கு எவ்வளவு? 354 ரூபாய். சரியா? சரி, இப்போ என்ன கேட்குறாங்க? பிக்கு கிடைத்த தொகை என்ன? அப்போ பியோட பங்கு என்னது? 42 பங்கா? ஸோ 41 பங்கு 354னா 42 பங்கு எவ்வளவு? 354 பெருக்குங்க. சரி, என்ன வரும்? 354 42 பெருக்குங்க. 4 2 8, 5 2 10, 0 0 2 6 1 7, நானாங்க 14 6, மீதி 1, ஐநாங்க 20 1, 21 1, மீதி 2, முன்னாங்க 12 2 14, கூட்டுங்க 8 6 8 1, அப்போ 14,868. ஆப்ஷன் இருக்கான்னு பாருங்க, 14,868. ஸோ புரியுதா? ஏபிசி, அப்போ ஏக்கும் பிக்குமான வீதம் 3:7 கொடுத்துட்டாங்க, பிக்கும் சிக்குமான வீதம் 6:5 கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டையும் நம்ம ஃபில் பண்ணி வீதத்தை ஏபிசியோட ரேஷியோவை கண்டுபிடிச்சிட்டோம், அவ்வளோதான். சரி, மொத்த ரேஷியோ அளவு 95 பங்கு, அந்த மொத்த தொகை அவங்க கொடுத்துட்டாங்க. சரியா? அப்போ மொத்த ரேஷியோ மொத்த தொகைனா ஒரு பங்கு எவ்வளோன்னு கண்டுபிடிச்சிட்டோம். ஒரு பங்கு 354 ரூபாய். ஒரு பங்கு 354 ரூபாய் அப்படின்னா பியோட பங்கு எவ்வளவு? 42 பங்கு எவ்வளோன்னா 42 பெருக்கணும் அப்படின்னா 14,868 ரூபாய் போகும். ஸோ கணக்கு பெரிய கணக்கு மாதிரி தெரியும், ஆனால் சிம்பிளாக முடியக்கூடிய கணக்கு. அடுத்து பாருங்க, இரண்டு எண்கள் 2:3 என்ற விகிதத்தில் உள்ளன. முதல் எண்ணிலிருந்து இரண்டை கழித்து, அப்போ முதல் எண்ணிலிருந்து ரெண்டை கழிக்கிறாங்க. அடுத்து இரண்டாம் எண்ணுடன் இரண்டை கூட்டினால் 1:2 என மாறும் எனில் அந்த எண்களின், அப்போ முதல்ல எண்களை கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் அந்த எண்களோட கூட்டுத்தொகையை கண்டுபிடிக்கணும். சரியா? இப்போ பாருங்க, இரண்டு எண்கள் 2:3. சரியா? அப்போ என்னது? 2x divide by 3x. இது விகிதமா எண்கள் வரும்போது எக்ஸ் எழுதிக்கிறோம். இப்போ முதல் எண்ணோட ரெண்டை கழிக்கிறோம், அப்போ இதுலேருந்து ரெண்டை கழிக்கிறோம், ரெண்டாவது எண்ணோட ரெண்டை கூட்டுறோம். ஆமாம் தானே? 2x 3xன்றது நம்பரு, அது விகிதம்ன்ற 2 3 2x 3x போடுறேன். இப்போ முதல் எண்லேருந்து ரெண்டை கழிக்கிறோம், ரெண்டாவது எண்லேருந்து ரெண்டை கூட்டுறோம். அது கொடுத்துட்டாங்களா? கூட்டினால் நமக்கு வீதம் என்னவா கிடைக்குது? 1/2 கிடைக்குது. அவ்வளோதான். சரியா? அப்போ பெருக்குங்க, 2 4x minus 4 that is equal to 3x plus 2. ஓகேவா? இந்த 4x இந்த 3x இந்த பக்கம் வந்துச்சுன்னா 1x ஆயிரும். இந்த மைனஸ் 4 அந்த பக்கம் வந்துச்சுன்னா ப்ளஸ் 4, இப்போ 4 2 6 ஆகும். அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 6 அப்படின்னு வரும். சரி, இப்போ எக்ஸ் 6னா அந்த ரெண்டு நம்பர் கண்டுபிடிக்கணுமா? 2x 6 12, அடுத்து என்னது? 3x 3 6 18. சரியா? இப்போ ரெண்டு நம்பரையும் கண்டுபிடிச்சாச்சு. அந்த எண்களின் கூட்டுத்தொகைனா என்னது? ரெண்டையுமே கூட்டுங்க. என்ன வருது? 18 2 30. அப்போ அந்த எண்களின் கூட்டுத்தொகை என்ன? 30ங்கிறதா ஆன்சர். ஸோ இந்த மாதிரி கணக்கெல்லாம் கேட்பாங்க, கரெக்டாக நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்து பார்க்கலாம். ஒரு பெட்டியில் 1 ரூபாய் 50 பைசா 25 பைசா நாணயங்கள் முறையே 8:5:3 என்ற விதத்தில் உள்ளன. சரி, அவங்க 1 ரூபாய் இருக்குது, 50 பைசா இருக்குது, 25 பைசா இருக்குது. இதெல்லாமே 8:5:3 என்ற விகிதத்தில் உள்ளன. சரி, இப்போ அந்த பெட்டியில் உள்ள மொத்த தொகை கொடுத்தாங்க 112 ரூபா 50 பைசா எனில் 50 பைசா நாணயங்கள் எண்ணிக்கை என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இப்போ பாருங்கள், நமக்கு 1 ரூபா 50 பைசாலாம் எண்ணிக்கை எவ்வளோ தெரியாது. அதனால் நான் அதை எக்ஸ்ன்னு வச்சுட்டேன். இப்போ அந்த நாணயங்கள் 8 அந்த ரேஷியோவில் இருக்குது. அப்போ என்ன ஆகுது? 8x 5x 3xன்னு வச்சுக்கிட்டேன். அந்த நாணயங்களோட எண்ணிக்கையை வச்சாச்சு. சரி, இப்போ பாருங்கள், பெட்டியில் மொத்த தொகை அப்படின்னது எண்ணிக்கையோட அந்த 8 மொத்த எண்ணிக்கையோட இதோட 1 ரூபாயை பெருக்கிறோம், இந்த மொத்த எண்ணிக்கையோட 50 பைசா பெருக்கிறோம், இதோட 25 பைசா பெருக்கிறோம். மொத்த எண்ணிக்கை வந்துடுமா? பெருக்குங்க. இப்போ 8x into 1 ரூபா ப்ளஸ், சரிங்களா, இது 50 பைசாவை 1 ரூபாயை மாற்றணும். அப்போ என்ன பண்ணுறேன்? சரி, 5x into 50 பைசா, 1 ரூபாய்க்கு எத்தனை பைசா இருக்கும்? 100 பைசா. அப்போது 100ஆல் டிவைட் பண்ணுறேன். ப்ளஸ் 3x into 25/100. ஏன் 100 புரியுதா? 1 ரூபாய், அதான் ரூபாயாக கன்வெர்ட் பண்ணுறோம். இது பைசா ரூபாயை கன்வெர்ட் பண்ணும்போது 1 ரூபாய்க்கு 100 பைசா. சரிங்களா? அப்போ 100ஆல் டிவைட் பண்ணால் எல்லாமே ரூபாயாக கன்வெர்ட் ஆகிடுது. இது எல்லாமே சேர்த்து மொத்தம் எழுது 112 ரூபா 50 பைசா கிடைச்சாச்சு. ஸோ எக்ஸை கண்டுபிடிச்சோம்னாலே நம்மளோட வேலை முடிஞ்சிருச்சு. சரி பாருங்கள், எல்லாத்துக்குமே நான் 100 எல்சிஎம்மாக எடுத்துக்கிட்டேன். இப்போ எடுக்கும்பொழுது இது என்னாங்க? 8 × 100 800 எக்ஸு ப்ளஸ் 5 25 250 x plus 75 x that is equal to 112 ரூபா 50 பைசா. இந்த 100 அந்த பக்கம் போயில்லைன்னா ஆகும், முழு நம்பராக மாறுமா? ஸோ நான் அதை அடிச்சிடறேன். இந்த பக்கம் 112 முழு நம்பராக எழுதிட்டேன். சரியா? அப்போ பாருங்கள், மறுபடியும் எல்லாத்தையும் கூட்டுங்க. 5 7 5 12க்கு 2, மீதி 1, 3 8 3 11. ஆமாம் தானே? 5 7 5 12க்கு 2, மீதி 1, 3 8 3 11. சரியா? இத்தனை x that is equal to 11250. பாருங்கள், 1125 அங்கே இருக்குது. அடித்தோம் அப்படின்னா எக்ஸ் வந்து என்ன ஆகுது? 10ஆ மாறி. இந்த பற்றி இருக்கு இல்லையா? இப்போ எக்ஸ் வந்து 10. அப்போ எவ்வளோங்களா? 50 பைசா நாணயங்கள் எண்ணிக்கைன்னு கேட்குறாங்க. எக்ஸ் 5 எக்ஸா, 50 பைசா வந்து 5 எக்ஸா. அப்போ 5 × 10 எவ்வளவு? 50 50 50 பைசா நாணயங்கள் இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த நாணயங்கள் எண்ணிக்கை அளவு 50 என்பதுதான் சரியான ஆன்சர். புரியுதா அப்படின்ட்டு 8x ratio கொடுத்தாங்க, 8x 5x 3x. சரியா? இப்போ இதோட இது எண்ணிக்கை தான், அதோட ஒரு ரூபா இந்த எண்ணிக்கையோட 10 10 10 காசுன்னா 10 × 1 10 ரூபான்னு சொல்லுவோமா? அந்த மாதிரி 8xன்ற எண்ணிக்கையோட ஒரு ரூபாயா பெருக்கிறேன், 5xன்ற எண்ணிக்கையோட 50 பைசா பெருக்கிறேன், 3xன்ற எண்ணிக்கையோட 25 பைசா பெருக்கி கூட்டிட்டோம் அப்படின்னா மொத்த ரூபாய் மதிப்பு வந்துடும். அது ஒரு ஸ்டெப் தான் கரெக்டாக நம்ம நோட் பண்ண வேண்டியது. அப்புறம் எல்லாமே சிம்பிளிஃபிகேஷன் தான். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, ரூபாய் 720 தொகை முறையை 2 ஆண்கள் 5 பெண்கள் மற்றும் 8 பையன்களிடையே பிரித்து கொடுக்கப்பட்டது. சரி, ஓகே. ஒரு ஆண் ஒரு பெண் மற்றும் ஒரு பையனுக்கு கிடைக்கும் தொகை. சரியா? இது எவ்வளோ சொல்றாங்க? ஒரு ஆண் ஒரு பெண் ஒரு பையனுக்கு கிடைக்கக்கூடிய தொகை 3:2:1 என்ற விகிதத்தில் இருக்குமாறு பிரித்து கொடுக்கப்பட்டது எனில் ஒரு பையனுக்கு கிடைக்கும் தொகை என்னன்னு கேட்குறாங்க. சரிங்களா? ஸோ ரேஷியோ கொடுத்துருக்காங்க. 3x தொகை என்னது? 3x 2x xன்னு வச்சுக்கிறேன். சரியா? இப்போ இந்த தொகையோட நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா, இத்தொகை ஒரு ஆண்கள், அப்போ 2 ஆண்கள் கிடைக்கிற தொகை 2, இது ஆண்கள் கிடைக்கிற தொகையா, அதோட 2 ஆண்களோட பெருக்கிறேன். இது பெண்கள் கிடைக்கிற தொகை, இதோட 5 பெண்களை பெருக்கிறேன். இது பையன் கிடைக்கிறது இதோட 8 பெருக்கிறேன் அப்படின்னா மொத்த தொகை கிடைச்சிருமா 720? அதே ஸ்டெப் தான். அப்போ 2 × 3x, இது ஒரு ஆண் கிடைக்கக்கூடியது. ஸோ 2 ஆள் பெருக்கும்போது 2 ஆண்கள் இல்லையா, 2 ஆள் பெருக்கிறேன். அடுத்து கூட்டுறேன். 2xன்றது பெண்கள் கிடைக்க வேண்டிய தொகை, ஒரு பெண்ணுக்கு கிடைக்கிற தொகை, 5 பெண்ன்றதால 5ஆல் பெருக்கிறேன். அடுத்து பாருங்கள், ஒரு பையனுக்கு கிடைக்கிறது எக்ஸு, ஆமாம் பையன் வந்து 8 பையனா 8 பெருக்கிறேன். இதெல்லாம் கூட்டினா மொத்த தொகை 720 ரூபா வந்துருச்சு. சரிங்களா? இந்த கான்செப்ட், இந்த லைன், இந்த இக்குவேஷன் புரிஞ்சு அப்படின்னா நமக்கு கொஸ்டினே அவ்வளோதான் முடிஞ்சு. 2 6x plus 2 10x plus 8x that is equal to 720. இப்போ எல்லா இடத்துலையும் போடுறேன். 10 18,000 24x that is equal to 72 0. இப்போ 24ஓட 3 மடங்கு தான் என்ன இருக்கும்? 4 12 2 2 6 7. அப்போ அடிங்க 1 27 27 3 24 சாரி 24 72 0. அப்போ எக்ஸோட வேல்யூ என்னது? 30ன்னு கிடச்சிருச்சு. இப்போ இங்கே என்னது? ஒரு பையனுக்கு கிடைக்கக்கூடிய தொகை தானே கேட்குறாங்க. ஒரு பையனுக்கு கிடைக்கக்கூடிய தொகை எக்ஸ்னு வச்சுக்கோமா, அந்த எக்ஸு 30 ரூபான்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு பையனுக்கு கிடைக்கக்கூடிய தொகை என்னது? 30 ரூபாய். இது ஓகேவா? அவ்வளோதான். சரியா? அவங்க 3 2ன்னு பிரிக்கிறாங்க, 1ன்னு பிரிக்கிறாங்க. ஸோ அந்த தொகை 3x 2x 1xன்னு வச்சுக்கிட்டேன். இப்போது 2 ஆண்கள் கிடைக்கிறது, 5 பெண்கள் கிடைக்கிறது, 8 பையன் கிடைக்கிற மொத்த தொகை 720 ரூபான்னு சொல்லிட்டு நான் போட்டு இந்த ஈக்குவேஷனை ஃபார்ம் பண்ணிட்டேன். இது எல்லாத்தையும் கூட்டி நம்ம அடித்தோம் அப்படின்னா ஒரு பையனுக்கு அந்த எக்ஸ்ன்னு கிடைக்கிது. எக்ஸ்ன்றது ஒரு பையனுக்கான தொகையா, அவ்வளோதான், 30 ரூபான்றது. சரி, சரி, லாஸ்ட் கொஸ்டின் வரலாம். ஒரு எண்ணின் 80% மற்றொரு எண்ணின் 4/5 பகுதிக்கு சமம் எனில் முதல் எண் மற்றும் இரண்டாம் எண் இரண்டுக்கும் இடையே உள்ள வீதம் என்ன? சரி, முதல் எண்ணை நான் எக்ஸ்ன்னு வச்சுக்கிட்டேன், அதோட 80% 80/100. சரியா? இது என்ன சொல்கிறாங்க? சமம் சொல்கிறதுனால நான் ஈக்குவல் பண்ணிட்டேன். ரெண்டாவது எண் ஒய்ன்னு வச்சுக்கிறோம், ஒய்யோட 4/5 பகுதி. சரியா? ஸோ ஒரே ஸ்டெப் தான் முடிஞ்சு வச்சு. படிங்க, ஒரு 0 ஒரு 0 அடிச்சுட்டேன், 4 2 8, 5 2 10. சரிங்களா? இப்போ பாருங்கள், எக்ஸையும் பை ஒய்யும் பெருக்கிட்டேன் அப்படின்னா என்ன ஆகுது? 4 4 அடிச்சிட்டேன், 5 5 அடிச்சிட்டேன் அப்படின்னா 1ன்னா 1/1ன்னு வரும். அவ்வளோதான், 1ன்னா 1/1. ஸோ எக்ஸ் is to Y ரெண்டுக்கும் உள்ள வீதம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1:1ங்கிறது தான் சரியான ஆன்சர். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீதம் அண்ட் வீதாச்சாரத்தில் ஆல்மோஸ்ட் அந்த டாப்பிக்கே கவர் பண்ண மாதிரி 3 வீடியோ போட்டாச்சு. இது மேக்ஸிமம் எல்லாமே நமக்கு எல்லா மாடலுமே கவர் பண்ணியிருப்போம். ஸோ இது வரைக்குமான வீடியோஸ் எல்லாமே பிளேலிஸ்ட்டில் போய் பாருங்கள். நாளைக்கு நம்ம அடுத்த செஷன் என்ன பார்க்குறோம் அப்படின்னா சதவீதத்துலேருந்து பார்க்கலாம். அதுலேயுமே ஒரு கொஸ்டின் கம்பல்சரியாக கேட்பாங்க. சரியா? இதுக்கப்புறம் நம்ம அந்த 1 மார்க் 2 மார்க் கொஸ்டின் எல்லாம் டாபிக் எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னா நம்ம ப்ராஃபிட் அண்ட் லாஸ் கொஸ்டின் அந்த டாபிக் வந்து அதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ நம்மளோட சேனலை தொடர்ந்து பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட வியூஸை பற்றின வீடியோஸை பற்றின உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.